பல கோடி ரூபாய் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் கைதான ஜாஃபர் சாதிக்கிற்கு எதிராக எந்த ஒரு ஆதாரத்தையும் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு சமர்ப்பிக்காததால் அவருக்கு டெல்லி பாட்டியாலா நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது. ஜாமீனில் வெளிவர முடியாத பிரிவில் ஜாஃபர் சாதிக் மீது வழக்கு பதிவு செய்ததும் செல்லாது என்று நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இதனால் அரசியல் காரணங்களுக்காக பதிவு செய்யப்பட்டதாக விமர்சனம் எழுந்துள்ளது.
கடந்த பிப்ரவரி மாதம் 50 கிலோ எடை கொண்ட சூடோபெட்ரைன் என்ற போதைப்பொருள் வைத்திருந்ததாக தமிழ்நாட்டை சேர்ந்த 3 பேரை டெல்லியில் வைத்து மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் கைது செய்தனர். அவர்கள் சென்னையை சேர்ந்த திமுக முன்னாள் நிர்வாகியான ஜாஃபர் சாதிக் தலைமையில் இயங்கியதாகவும் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, மலேசியா உள்ளிட்ட நாடுகளுக்கு சுமார் 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை கடத்தியதாகவும் கூறி சாதிக்கை மார்ச் 9ஆம் தேதி கைது செய்தனர். இதையடுத்து சட்டவிரோத பணப்பரிமாற்ற சட்டத்தின் கீழ் ஜாஃபர் சாதிக் மீது அமலாக்கத்துறையும் வழக்கு பதிவு செய்தது. இவ்வழக்கில் ஜாமீன் கோரி டெல்லி பட்டியாலா நீதிமன்றத்தில் ஜாஃபர் சாதிக் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த நீதிபதி சுதீர்குமார், போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் ஜாஃபர் சாதிக்கை நேரடியாக தொடர்புபடுத்தும் எந்த ஒரு ஆதாரத்தையும் இதுவரை தேசிய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு சமர்ப்பிக்கவில்லை என கூறியுள்ளார். ஜாஃபர் சாதிக்கிடமிருந்து எந்த போதைப் பொருளும் கைப்பற்றப்படவில்லை என்று குறிப்பிட்டுள்ள நீதிபதி, மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு சமர்ப்பித்த வாய்ஸ் நோட்களில் எந்த இடத்திலும் போதைப் பொருட்களின் பெயர்களை பயன்படுத்தவில்லை என்று தெரிவித்துள்ளார். ஜாமீனில் வெளிவர முடியாத பிரிவில் ஜாஃபர் சாதிக் மீது வழக்கு பதிவு செய்ததும் செல்லாது என்று கூறிய நீதிபதி, ஜாஃபர் சாதிக்கிற்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டார். ஜாஃபர் சாதிக்கை சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பலின் தலைவன் என்று கூறிய NCB அதிகாரிகள் அவருக்கு எதிராக ஒரு ஆதாரத்தை கூட சமர்ப்பிக்க முடியாமல் போனது எப்படி என்று சமூக வலைதளங்களில் பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். ஜாஃபர் சாதிக் திமுகவை சேர்ந்தவராக இருந்ததால் நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் பாஜகவுக்கு ஆதாயம் தேடித்தர இந்த வழக்கு பரபரப்பாக பேசப்படும் வகையில் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் செயல்பட்டனரா என்ற கேள்வியையும் பலரும் முன்வைக்கின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.